வணக்கம். ammavin thendral Tamil சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கும். ஸ்ரீபாகவதம் பார்த்துட்டு வரோம். அதில் பகவான் தியானத்தை பற்றி சொல்கிறதையும் கேட்டுருக்கோம். இப்போ அவமானமும் வைராக்கியத்தை பற்றி அவர் ஒரு கதை சொல்கிறாரு, அதையும் கேட்கிறோம். ஹரே ராம ஹரே கிருஷ்ண. கொடூரமான சொற்களால் கலக்கமடைந்த மனதை ஒருவராலும் சமாதானம் செய்ய முடியாது என்று கூறிய பகவான் அது விஷயமாக ஒரு கதை ஒன்று சொல்கிறாரு. அவந்தி நாட்டில் ஒரு வேதியன் இருந்தான். அவன் தனவான், பணக்காரனாக இருந்தான். எனினும் கருமி, காமி. இதனால் அவனை அவன் மனைவி, உற்றார் உறவினர் அனைவருமே அவனை வெறுக்கிறான். அறமும் அன்பும் இல்லாத அவன் மீது பஞ்சயக் தேவதைகளும் கோபம் கொண்டதால் அவன் செல்வம், தர்மம், இன்பம் அனைத்தையும் இழந்து விரைவிலேயே ஏழையாரான். அவனை எல்லோரும் அவமதித்து அலட்சியம் செய்தனர். அவனால் அவற்றை சகித்து கொள்ள முடியாமல் கண்ணீர் சிந்தினான். அப்போது அவனுக்குள் ஒரு வைராக்கியம் தோன்றியது. லோபிக்கு சுகமில்லை, பணத்தாலே தான் எல்லா ஆனந்தங்களும் உண்டாகின்றன. எனவே பணத்தாசை கூடாது. செல்வம் இருந்தும் அதனை உற்றார் உறவினர்கள், ரிஷிகள், தேவர்கள் என்ற உரிமை உடையவர்களை ஆராதிக்கவில்லை. அதனாலே தற்போது நிலை ஏற்பட்டுள்ளது. கருணையுள்ள பகவானால் இப்போதுதான் எனக்கு ஒரு வைராக்கியம் ஏற்பட்டுள்ளது. இனி நற்செல்வங்களை செய்து உடலை வாட்டி தவ வாழ்வை மேற்கொள்வேன் என்று நிச்சயித்து அகங்காரம் அகற்றி சாந்தனாகி துறவரத்தை மேற்கொண்டார். அழுக்கான உடல், கந்தல் துணியோடு காட்சி தந்த அத்துறவியை அனைவரும் பரிகசித்தனர், கைகொட்டி நகைத்தனர், அடித்து நிந்தித்தனர். ஆனால் அத்துறவியோ கோபமோ வருத்தமோ இன்றி பொறுமையோடு இருந்தான். மனதை அடக்கியவனே வெற்றி கண்டவன். பிரகிருதிக்கு அப்பாற்பட்ட ஆத்மாவுக்கு எதானாலும் எப்போதும் எவ்விதமாக சுகதுக்கங்கள் உண்டாவதில்லை. இதை அறிந்த விவேகி யாரிடமும் அகம் கொள்ள மாட்டான். இனி நான் பரமாத்மா நிஷ்டையை பெற்று ஸ்ரீ முகுந்தனின் சரண சேவையினாலே சம்சாரத்தை கடக்கப் போகிறேன் என்பதை நிச்சயித்து அத்துறவி வைராக்கியத்தோடு உலகில் சஞ்சரித்தான். நண்பன் விரோதி என்பதும் சம்சார தொல்லையும் அஞ்ஞானத்தின் விளைவே என்று அறிந்தான். முக்குணங்கள் ஆவண சத்வகுணம், ரஜோகுணம், தமோ குணமாகும் என்றும் அவற்றின் தன்மைகளையும் பகவான் உத்தவருக்கு கூறினார். பரிசுத்த சத்வ குணமே என்னை அறியக்கூடியது. ஆத்மாவை அறிய வேண்டுமானால் ஆவல் சாத்வீகம், செயல்களினால் ஆசை ரஜோகுணம், அதர்மத்தால் விருப்பம் தாமசம், என்னை சேவிப்பதில் சிரத்தை நிர்குணம். எனவே சித்தத்தில் தோன்றுகின்ற இந்த குணங்களை வெற்றி கொண்டு என்னை யோகத்தால் சிரத்தை கொண்டு உபாசித்து தியானிப்பவனே என்னை அடைய தகுதியுடையவன் ஆவான்.
உத்வர் அச்சுதா, ஞான யோகம் அனுஷ்டிக்க முடியாதவன் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்க பகவான் மனதை என்னிடம் அர்ப்பணித்து எல்லா செயல்களையும் எனக்காக செய்ய வேண்டும். எனது பக்தர்களின் செயல்களை பின்பற்ற வேண்டும். ஆகாயம் போல உள்ளும் வெளியும் எங்கும் வியாபித்துள்ள ஆத்மாவாகிய என்னை எல்லா பொருள்களையும் தன்னிடத்தில் தெளிந்த மனத்தோடு பார்க்க வேண்டும். இந்த பரிசுத்தமான உபதேசங்களை ஒவ்வொரு நாளும் உறக்க படிக்கின்றவன் ஞானமாகிற தீப ஒளியை என்னை தரிசித்து பரிசுத்தமடைவான். அமைதியாக இருந்து சிரத்தையோடு கேட்கும் பக்தனுக்கு கர்ம பந்தங்கள் விலகிவிடும். ஞானத்தை நாடுகின்றவன் இதை அறிந்து கொண்டால் வேறு எதையும் அறிய வேண்டியதில்லை. எவன் என்னிடமே தனது ஆத்மாவை சமர்ப்பணம் செய்கிறானோ அப்போதே அவன் எனது அன்புக்குரியவனாகிறான். அவனே எனது சொரூபத்தை அடைய தகுதியானவனாகிறான் என பகவானுடைய இனிய வசனங்களை கேட்ட உத்தவர் அன்பினால் குரல் தழுதழுக்க பேச முடியாமல் மௌனத்தோடு கைகூப்பி நிற்கிறார். அடுத்த ஒரு பதிவில் பகவான் விட்ட கட்டளை பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். ஹரே ராம ஹரே கிருஷ்ணா.